ஈரோட்டில் வந்து பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க, ரொம்பவே சர்ப்ரைஸாக இருக்குது.
சார், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் அண்ட் கோயம்புத்தூரில் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து மேக்ஸிமம் மக்கள்கிட்ட இருந்து நம்ம நல்ல ஆதரவு பெற்றோம். ஸோ இன்றைக்கி வந்து ஈரோட்டில் வந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட 3 வருஷமாக சார் ஈரோட்டில் வந்து ஒரு ஷோரூம் கண்டிப்பாக வைக்கணும்னு ஒரு கான்செப்ட்ல இருந்தாங்க.
சரிங்க.
ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து ஈரோட்டில் வந்து ஒரு ஹப் மாதிரி நம்ம வச்சிருக்கோம். Not only this showroom hub, இது தமிழ்நாட்டிலே இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இல்லை. பட் நம்ம கம்பெனி ஹப் வந்து நம்ம இந்த ஈரோட்டில் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கம்பெனி. ஸோ இதில் வந்து நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்.
ஓகேங்க சார்.
ஸோ நீங்கள் வந்து பிஸ்னஸ் எடுத்தும் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம கஸ்டமருக்கும் டேரக்ட் டிவி வாங்கலாம் அட் the rate best காஸ்ட்டில். So இப்போ வரைக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் அண்ட் பாப்புலர் ரேஞ்ச் பண்ணோம். பட் இப்போ வந்து எக்கனாமி ரேஞ்சில் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஈரோடு மக்கள் ஆகட்டும், இல்லை திருப்பூர் அண்ட் கோயம்புத்தூர் மக்கள் ஆகட்டும், தமிழ்நாடு ஃபுல்லாகட்டும், இந்த ப்ரைஸில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இந்த ப்ரைஸ் மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. At the rate quality, at the rate special service. So premium பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம முதல் கொடுத்த மாதிரி 1+4 years warranty, அதே மாதிரி உடைந்தாலும் வாரண்டி கான்செப்ட் கண்டிப்பாக இருக்குது.
ஓகே
ஸோ இதில் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு டிவியோட ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் ஒரு கூலர் வாங்கலாம்.
ஓ.
ஒரு டிவி ப்ரைஸில் ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் ஏர் கூலரும் வாங்கலாம்.
ம். அப்படிங்களா?
இதுதான் ஸ்பெஷல் கான்செப்ட். அதே மாதிரி ஒரு 43 இன்ச் டிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா specialised 15 combo, 15 combos like mixer grinders, hometheatre, induction stove, water geyser, wet grinder, இந்த மாதிரி 15 பொருட்கள் ஃப்ரீ வரும் at the rate best price along with best குவாலிட்டியில் நம்ம தந்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
ஸோ என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு நம்ம உள்ள போய் பார்க்கலாம்.
பார்த்துடலாம் சார். ஓகே, ஃபஸ்ட் என்ன சார் காட்ட போகிறேங்க?
ஸோ பிகினிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏழை எளிய மக்களுக்காக நம்ம கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து 3999க்கு ஒரு டிவி கொடுத்தோம். பட் இப்போ வந்து சேம் அதே செக்மெண்ட் டிவி 20 இன்ச்சஸ் டிவி நம்ம 2499க்கு நம்ம கொடுக்குறோம்.
ம் ம். ஓ.
2499. இது வந்து நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. At rate quality, at rate உங்களுக்கு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
2499ங்களா?
2499.
ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு 30 inches Android smart TV bezelless model. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி யூத் இருக்காங்க, அவங்க வீட்லேயும் ஒரு ஏழ்மையான ஒரு பட்ஜெட்டில் இருப்பாங்க. அவங்களும் ஒரு ஸ்மார்ட் டிவி வாங்கலாங்கிற கான்செப்டில் நம்ம கம்பெனி எக்கனாமியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம 32 இன்ச் ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் டிவி வெறும் 6500 ருபீஸ்க்கு தரோம்.
6500 ரூபாய்க்கு 32 இன்ச்சு.
வெறும் 6500 ரூபா மட்டும்தான்.
Okay.
So at the rate best quality. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 43 inches bezelless model Android smart TV, bezelless model IPS display, include IPS display தான். உங்களுக்கு ப்ரைஸ் கம்மி இருக்குன்னு உங்களுக்கு டிஸ்பிளே வந்து உங்களுக்கு சாதாரண டிஸ்பிளே இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு ஐபிஎஸ் டிஸ்பிளே இன்க்ளைன் சுவிட்சிங் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 16,000 17,000 அந்த மாதிரி கொடுப்பாங்க. பட் நம்ம கிட்ட வந்து வெறும் 10,500 ருபீஸ் மட்டுமே, வெறும் 10,500 மட்டும்தான்.
10,500 ரூபாய்ங்களா?
ஸோ இது வந்து உங்களுக்கு ஆடி எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபர் கண்டிப்பாக போயிட்டு இருக்கும்.
ஓகே. ஆடி எண்டு வரைக்கும் தான் அந்த ஆஃபர்.
Yes, absolutely. அதே மாதிரி உங்களுக்கு 50 இன்ச் ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் டிவி எக்கனாமில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 19,000 ரூபாய் மட்டும் தான்.
ஓகே
55 ஆண்ட்ராய்டு 4K வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 ரூபாய் மட்டும் தான். இது வந்து எக்கனாமி சீரிஸ்ல. இப்போ நம்ம பிரீமியம் சீரிஸ்ல நம்ம பார்க்கலாம். பிரீமியம் வந்து நம்ம கம்பெனில என்னைக்குமே நம்ம வந்து குவாலிஃபை நம்ம கொடுக்கறது உண்டு, அது கூட உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்கறது உண்டு.
ஓகே.
ஸோ நம்ம என்னென்ன ஆஃபர் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம்.
சரிங்க.
ஸோ பிகினிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 inches Android smart TV ஸோ இதுக்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பேசிக்ல இருந்து பார்த்தீங்கன்னா LED screen இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு OLED screen இருக்கும்.
ஓகே.
பேக்லைட்ஸ் பூரா உங்களுக்கு பேக்லைட் எமிட்டேட்டிங் டயட்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு OLED backlights இருக்கும். Quality and picturation range and focusing ரொம்ப நல்லா இருக்கும். இன்பில்ட் சவுண்ட் பார் சிஸ்டம் வரும் உங்களுக்கு. 2 GB ஸ்பெக்ல வரும். இன்பில்ட் ஆப்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ நானோ OLED technology. இது வந்து உங்களுக்கு 9500 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அது கூட உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரா 5 combo offer, home theatre, stabiliser, wall mount along with ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஹோம் தியேட்டர் வேணும்னா உங்களுக்கு இந்த அன்பிரேக்கபிள் சூட்கேஸ் நீங்கள் வாங்கிக்கலாம்.
Okay
ஸோ உங்களுக்கு மாற்றுறதெல்லாம் உங்களுக்கு உங்கள் ஹோம் தியேட்டர் பதிலாக நீங்கள் ஆஃபர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக உங்களுக்கு மிக்ஸி வாங்கிக்கலாம், பெடசல் ஃபேன் வாங்கிக்கலாம், அல்லது இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆஃபர் வந்து நீங்கள் ஹோம் தியேட்டர் பதிலாக கண்டிப்பாக மாற்றிக்கலாம்.
okay
அதே மாதிரி 32 inches Android smart TV, bezel-less model, IPS display, Google TV. Yes, Google Advance புதுசாக வந்திருக்கு. 3.0 வெர்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ OLED பேக்லைட்ஸில் நம்ம 2 GB ஸ்பெக்கில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு இதில் உங்களுக்கு Google Play Store, App Store, App TV இதெல்லாம் இன்ஜின்ஸ் இருக்கும். வேணுங்கிற டவுன்லோட்ஸ் நம்ம பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி CC cam and webcam access பண்ணிக்கலாம்.
okay
பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம இந்த டியூஷன்ஸ் கிளாஸ் இன்ஸ்டியூட்ஸ் எல்லாம் நம்ம ஈஸியாக நம்ம வந்து டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
okay.
Along with உங்களுக்கு வாய்ஸ் ரிமோட் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11,000 rupees, absolutely 11,000 ருபீஸ்க்கு உங்களுக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, உங்களுக்கு ஸ்ட்ரேட்டாகவே 10 காம்போ ஆஃபர் தரும். 10 combo, yes, home theatre, stabiliser, wall mount, smart watch, earbuds along with ஒரு அயன் பாக்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு 10 பொருட்கள் உங்களுக்கு ஃப்ரீ வந்துருது.
10 பொருள் ஃப்ரீயாக வந்துடுங்களா?
அப்சல்யூட்லி. அதே மாதிரி உங்களுக்கு 32 ஸ்டார் உங்களுக்கு ஸ்டீலில் உங்களுக்கு ஸ்டார் ஸ்மார்ட் நம்ம கொடுத்துருக்கோம்.
Okay
ஸ்டார் ஸ்மார்ட் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 7999 உங்களுக்கு 3 காம்போ ஆஃபராக ஒரு மினி மிக்சர் ஜூசர் ஜார் வரும். ஒரு வால் மவுண்ட் அலாங் வித் ஒரு HDMI cable வந்துடும்.
okay
7999க்கு இந்த பேசிக் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு மாடல்ஸ் நம்ம தந்துட்டு இருக்கோம்.
okay
ஸோ நீங்கள் எது வேணாலும் நீங்கள் அது வாங்கிக்கலாம். அதே மாதிரி 43 இன்ச்சஸ் பெசல்லெஸ் மாடலில் இன்னைக்கு 10,500 ருபீஸ்ங்கிறது உங்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு எக்கனாமியான ப்ராடக்ட். அதுக்கு உங்களுக்கு ஒரு ஒன் இயர் உங்களுக்கு போர்டு வாரண்டி வரும். பிளட் இந்த டிவிங்களுக்கு போகிறவங்களுக்கு 1 + 4 இயர்ஸ் வாரண்டி வரும். உடைந்தாலும் வாரண்டி கான்செப்ட் இந்த டிவிங்களுக்கு, பிரீமியம் டிவிங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு டிவி உடஞ்சாலும் சரி, நீங்கள் பிள்ளைங்க உடச்சிட்டாங்களே, நம்மளே உடச்சிட்டோம், நோ ப்ராப்ளம். நீங்கள் 50% நீங்கள் வாங்குற டிவியில் 50% நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டிவி உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவோம். அண்டர் ஒன் இயர் வரைக்கும் இந்த ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் உங்களுக்கு டிவி ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும், உடைந்தாலும் வாரண்டி கான்செப்ட்டில்.
okay okay sir.
அதே மாதிரி 1 + 4 இயர்ஸ் வாரண்டி, ஒரு வருஷம் முழு உத்தரவாதம் இருக்கும். ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ஜென்ரல் கம்ப்ளைண்ட்ல எந்த கம்ப்ளைண்ட் பண்ணாலும் 100க்கு 100% உங்களுக்கு கம்பெனி வந்து உங்களுக்கு free parts and free replacement components and service உங்களுக்கு ஃப்ரீ தான் பண்ணி தருவோம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அந்தந்த ஊருங்களே அந்தந்த ஊருங்களே உங்களுக்கு எக்ஸாம்பிள் கன்னியாகுமரியில் இருக்கலாம், மதுரையில் இருக்கலாம், திருச்சியில் இருக்கலாம், சென்னையில் இருக்கலாம்.
1 இயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படி தானே சார்? ஓகே
ஸோ எங்கே இருந்தாலும் அங்கேயே உங்களுக்கு சர்வீஸ் சென்டர் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தந்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ 4 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ஃப்ரீ இருக்கும். ஸ்பேர் பார்ட்ஸ் மேலே 50% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வாரண்டி மார்க்கெட்டில் எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். At the rate best price, at the rate best quality, at the rate உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்ஸ் இருக்குது. இதோட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பெரிய கம்பெனிஸ் ஈக்குவலாக நம்ம வந்து இன்னைக்கு எல்லா ரகமான சர்டிஃபிகேட்ஸ் நம்ம கம்பெனிக்கு நம்ம வாங்கியிருக்கோம். எக்ஸாம்பிள் லைக் உங்களுக்கு BIS and BW, so Bureau Indian Standard, BW Bureau Energy Efficiency. So இன்னைக்கு வந்து ஒரு டிவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஸ்டாரில் 5 ஸ்டாரில் உங்களுக்கு எனர்ஜி எஃபிஷியன்சி கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஸோ உங்களுக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருப்பாங்க. பட் இந்த ஸ்டிக்கர் வந்து ராங்.
ஆமாம்.
பட் இது வந்து இங்க உங்களுக்கு கம்பெனி வந்து இங்கே பார்க்கலாம், நீங்கள் மாடல் நம்பரோட உங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்கணும்.
ம் ம். ஓ, ஓகே.
பார்த்தீங்களா? Sanyoo மாடல் நம்பர் மென்ஷன் ஆயிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் கூகுளில் போயிட்டு பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சர்ச் அண்ட் கம்பேர்னு வரும். அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிவிஷன்ஸ் அடிச்சிங்கன்னா நம்ம கம்பெனியோட பேர் கண்டிப்பாக வரும். பட் நீங்கள் வெளியில் வாங்குற அந்த லோக்கல் டிவி, டூப்ளிகேட் டிவி, இந்த காப்பி டிவிங்களுக்கு அது இருக்காது. அதே மாதிரி நீங்கள் பெரிய பெரிய கம்பெனியோட ஸ்டிக்கரிங் லேபிளிங் பண்ணி மார்க்கெட்டில் டிவிஸ் விற்கிறாங்க. அது நீங்கள் ஏமாந்து வாங்காதீங்க. ஏன்னா உங்கள் காசு மொத்தம் உங்களுக்கு தண்ணியில் போன மாதிரி தான். ஏன்னா ஒரு பெரிய பிராண்ட்காரன் ஒரு 30,000 ரூபாய்க்கு தரானா, அவன் 10,000 ரூபாய்க்கு தரானா, கண்டிப்பாக அது டூப்ளிகேட் டிவி தான். எக்காரணத்து கொண்டு நீங்கள் போகாதீங்க. ஏன்னா நம்ம கம்பெனி மேக் இன் இந்தியா தரத்தில் உங்களுக்கு நல்ல குவாலிட்டி, நல்ல சர்வீஸ், நல்ல ப்ரைஸில் நம்ம தந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவால் 6.5 வருஷம் நம்ம வந்து தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே நம்ம தமிழ்நாட்டு மக்களோட ஆசீர்வாதம் தான். அதில் என்றைக்கும் மறக்க மாட்டோம். உங்களுக்காக நம்ம வந்து best prices, best quality, best உங்களுக்கு ஆஃபர்ஸை பண்ணி தந்துட்டு இருக்கோம். ஸோ 43 இன்ச்சஸ் பெசல்லெஸ் மாடலில் ஸ்டார் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 GB ஸ்பெக்கில் உங்களுக்கு ஸ்டார் மாடல் உங்களுக்கு 13,999 கொடுத்துருக்கோம். 13,999க்கு சேம் 5 காம்போ ஆஃபர் வாங்கிக்கலாம். அந்த 5 காம்போ ஆஃபர் வேணும்னா உங்களுக்கு இந்த டிவி வந்து நீங்கள் ஃப்ரீ வாங்கிக்கலாம்.
சரிங்க. ஓ,
ஸோ டிவி ஃப்ரீ வந்து உங்களுக்கு 20 இன்ச் டிவி ஃப்ரீ வாங்கிக்கலாம், 13,999 மட்டுமே. இல்லை சார், எங்களுக்கு ஓஎல்இடி டிஸ்பிளே வேணும்னா ஓஎல்இடி டிஸ்பிளே உங்களுக்கு 2 GB ஸ்பெக்கில் ஐபிஎஸ் டிஸ்பிளேல உங்களுக்கு வந்துடும். கம்ப்ளீட்லி டெக்னாலஜி வந்து உங்களுக்கு கூலை டெக்னாலஜி புதுசாக கொண்டு வந்திருக்கும். சில பேக் லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் இமிடேட்டிங் டயட்ஸில் உங்களுக்கு அந்த டெக்னாலஜி நம்ம வந்து நியமிச்சிருக்கோம். ஸோ கண்ணுக்கு வந்து எந்த விதமான எஃபெக்ட் இல்லாமல், கண்ணில் எரிச்சல் வராமல், கண்ணில் உங்களுக்கு தண்ணி வராமல் இருக்கிறதுக்காக இந்த டிவி உதவும் உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் பட்ஜெட்டில் போகணும்னா கண்டிப்பாக இந்த டிவி எடுத்துக்கலாம். 10 காம்போ ஆஃபர் கொடுத்துருவோம். 10 பொருட்கள் கொடுத்துருவோம். 10 பொருட்கள் உங்களுக்கு 16,999 வரும்.
சரிங்க.
இல்லை சார், எனக்கு 10 பொருள் வேணாம், எனக்கு வேறு எதனா மாடலில் கொடுங்கன்னா இந்த சவுண்ட் பார் நம்ம ஃப்ரீ வாங்கிக்கலாம். இன்பில்ட் சவுண்ட் பார் உங்களுக்கு தெரியும், 160 வாட்ஸ் அவுட்புட்டில் வரும். நம்ம Sanyoo கம்பெனி மட்டும்தான். உங்களுக்கு இந்த ஸ்டிக் வந்துடும். அதே மாதிரி இந்த ஊஃபர் வந்துடும். இதுக்கும் ஒரு வருஷம் உங்களுக்கு வாரண்டி வரும்.
ஓகே.
16,999க்கு இந்த பேக்கேஜ் வாங்கிக்கலாம். இல்லை சார், எனக்கு இன்னும் எனக்கு ஒரு ப்ரீமியமான பேக்கேஜ் தாங்க, நல்ல ஃபீச்சர்ஸ் உள்ள தாங்கன்னா நம்மகிட்ட கூகுள் டிவி இருக்குது. எஸ், கூகுள் டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.0 அட்வான்ஸ் மாடல் இருக்குது. இன்பில்ட் ப்ளூடூத் வரும் உங்களுக்கு. இன்பில்ட் ப்ளூடூத்தோட உங்களுக்கு அலாங் வித் உங்களுக்கு ஸ்மார்ட் வாய்ஸ் ரிமோட்டோட வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் வாய்ஸ் ரிமோட் ஒரு சூப்பர்மான ரிமோட்.
ஓகேங்க.
இந்த ரிமோட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே வரும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டாப்பான குவாலிட்டியான ரிமோட் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை உங்களுக்கு Play Store, App Store, Aptoide TV 3 engines இருக்கும். வேணுங்கிற நம்ம டவுன்லோட் வந்து நம்ம கண்டென்ட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். So CC cam and webcam access பண்ணிக்கலாம். ப்ளூடூத் இருக்கும், வாய்ஸ் ரெகக்னைஸ் இருக்குது. அதே மாதிரி Amazon Prime, Netflix, Hotstar, Voot, Zee5 இதெல்லாமே உங்களுக்கு எங்கேயும் உங்களுக்கு ஹேங் ஆகாமல் இருக்கும். ஏன்னா இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மலி உங்களுக்கு G31 processor இருக்கும், குவாட் ப்ராசஸர் உங்களுக்கு இருக்கும்.
சரிங்க.
சூப்பர்மான ப்ராசஸர், மதர் போர்டெல்லாம் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும்.
ஸ்க்ரீன் வந்து OLED டிஸ்பிளேல வரும் உங்களுக்கு. இந்த டிவி பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 22,000 ரூபா மட்டும் தான். இதுக்கு வந்து ஒன்றில் ரெண்டில் மூணில் 15 பொருட்கள் ஃப்ரீ தரும் சார்.
ஓ.
15 பொருட்கள். ஸோ 15 பொருள் எல்லாமே மேஜரான பொருட்கள் தான் உங்களுக்கு. hometheatre ஆகட்டும், மிக்ஸி ஆகட்டும், ஹேர் ட்ரையர் ஆகட்டும், இண்டக்ஷன் ஸ்டவ் ஆகட்டும், உங்களுக்கு ஒரு வெட் grinder ஆகட்டும், ஸ்டெப்லைசர் ஆகட்டும், ஹேர் ட்ரிம்மர் ஆகட்டும், வாட்டர் கீசர் ஆகட்டும், கட்டில் ஆகட்டும், இயர்பட்ஸ் ஆகட்டும், ஸ்மார்ட் வாட்ச் ஆகட்டும், இந்த மாதிரி உங்களுக்கு 15 பொருட்கள் ஃப்ரீ வருது. 22,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கூகுள் டிவி தரும். Best price, best quality, best premium range. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மகிட்ட 43ல வெப்ஓஎஸ் டிவி இருக்குது. வெப்ஓஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியில் உங்களுக்கு கிறிஸ்டல் விஷன் டெக்னாலஜி நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
கிறிஸ்டல் லைட் டெக்னாலஜி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஏஐ டெக்னாலஜி கொடுத்துருக்கோம். அலாங் வித் டால்பி அட்மாஸ்ல உங்களுக்கு இருக்கும். அதில் ஃபீச்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்கும். இது நம்ம இருக்கு 22,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 5 காம்போ ஆஃபரில் உங்களுக்கு தந்துருக்கோம். அது நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு 15 inches Android smart TV, 15 inches 4K ultra HD with voice remote, Google voice ரிமோட்டோட வந்து உங்களுக்கு 24,900 உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான டிவி வந்துரும். இது 4K ultra HD 2160 3840 high resolution வரும். இது கூட உங்களுக்கு சவுண்ட் பார் அலாங் வித் ஒரு stabiliser and wall mount kit free வந்துரும். 24,999 மட்டுமே. இதே மாதிரி இல்ல சார் எனக்கு பட்ஜெட் நான் முதல் சொன்ன மாதிரி 15 இன்ச் நம்ம எக்கனாமி இருக்கு, வெறும் 19,000 மட்டும் தான்.
ம்
Only 19,000 rupees economy series. இல்ல சார் எனக்கு 55 கொடுங்கன்னா 55 நம்ம இருக்கு. 55 inches Android smart TV bezel-less model, IPS display with 4K ultra HD, 2 GB 16 GB with Mali G31 processor வந்துரும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 2160 3840 high resolution, 60 Hz refresh rate, IPS டிஸ்பிளேல வந்துரும் உங்களுக்கு. இது கூட உங்களுக்கு இந்த 8 kgs washing machine உங்களுக்கு அப்சல்யூட்லி ஃப்ரீ வந்துரும். கம்ப்ளீட் செமி ஆட்டோமேட்டிக், உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி வரும் உங்களுக்கு.
ஓ
ஒரு சூப்பர் பார்டர் டப் இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப டாப்பா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு 32,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். ஸோ 55 இன்ச்சஸோட பேக்கேஜ். இல்ல சார் எனக்கு வெப் ஓஎஸ் வேணும்னா நம்மகிட்ட வெப் ஓஎஸ் இருக்கு. Web OS complete premium technology, premium உங்களுக்கு ரேஞ்ச் இருக்கும், ஹைஃபையா இருக்கும், கிறிஸ்டல் லைட் டெக்னாலஜியில் உங்களுக்கு வந்துடும், டால்பி அட்மாஸ் வந்துடும், கிறிஸ்டல் அல்ட்ரா HD வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கர்சர் ரிமோட் வந்துடும். ஸோ ஃபீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். டால்பி அட்மாஸ் இருக்கும், லைவ் டிவி இருக்கும், கேம் ஆப்டிமைசர் இருக்கும். ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா பெஸ்ட் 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 ஆஃபர் தந்துருக்கேன். இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ பியூட்டிஃபுல்லான ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வெறும் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு 39,999 மட்டுமே, 39,999 மட்டுமே.
ஓ
இது கூட உங்களுக்கு இந்த fridge வந்து உங்களுக்கு ஃப்ரீ உங்களுக்கு ஆஃபர் எடுத்துக்கலாம்.
சரிங்க.
175 litres fridge வந்துடும்.
ஓகே, ஃப்ரிட்ஜே ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
எஸ், அப்சல்யூட்லி fridge வந்துடும் உங்களுக்கு. இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 15 நாள் 20 நாள் ஆஃபர் இருக்கும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் இந்த ஆஃபர் போயிட்டு சவுண்ட் பார் ஆஃபரில் வந்து உங்களுக்கு 36,000 ருபீஸ்க்கு sound bar, stabiliser, wall mount, smart watcher வந்து இந்த ஆஃபர் உங்களுக்கு கண்டினியூஸ் இருக்கும்.
ம்
அதே மாதிரி 65 இன்ச்சஸ் எடுத்தீங்கன்னா நம்மகிட்ட பிக் சைஸ் ஸ்க்ரீனில் 65, 75, 85 and 100 inch வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு வெப்ஓஎஸ் ரேஞ்சில். ஸோ உங்களுக்கு 65 இன்ச்சஸ் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா 45,000 rupees Android TV. 65 webOS எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபாய்க்கு உங்களுக்கு sound bar, stabiliser, wall mount offer வந்துடும் உங்களுக்கு. 75 இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா 74,900 உங்களுக்கு ஆஃபர் வந்துடும். 85 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,30,000 ருபீஸ்க்கு ஆஃபர் வந்துடும். 98 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,20,000 ருபீஸ், 2,20,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 98 means 100 inch வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வெப்ஓஎஸ் உங்களுக்கு அந்த ப்ரைஸில் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சூப்பர்பான ஒரு காம்போ சொல்கிறேன்.
ம்
ஸோ இன்னைக்கு 43 இன்ச்சஸ் டிவி சார் உங்களுக்கு நேனோ டெக்னாலஜி, OLED technology பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து அதர் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு மேலே வந்து ஒரு பிராண்ட் விற்கிறாங்க.
ஸோ அந்த பிராண்ட் நான் சொல்றது நான் விரும்பல நான். பட் நம்ம கிட்ட உங்களுக்கு 1+4 இயர்ஸ் வாரண்டியோட, அதே மாதிரி உங்களுக்கு உடைந்தாலும் வாரண்டி கான்செப்ட்ல நம்ம டிவி கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு சூப்பர்பான காம்போ கொடுத்துருக்கோம், 34,999. ஸோ 34,999 ரூபா மட்டுமே. இது கூட உங்களுக்கு 175 லிட்டர் உங்களுக்கு fridge வந்துடும் டிரான்ஸ்பரண்ட் லிட்டோட. இது வந்து ஹையர் இந்தியா லிமிடெடோட நம்ம டைஅப் ஆயிருக்கும். So pan India service, door step service உங்களுக்கு இருக்கும். 5 வருஷம் வாரண்டி வரும் உங்களுக்கு. அதே மாதிரி Washing machine 5 வருஷம் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது 8 kgs washing machine இது கூட உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஒரு ஏர் கூலர் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு டேபிள் டாப் grinder உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த பேக்கேஜ் வந்து உங்களுக்கு 34,900 உங்களுக்கு சூப்பர்பான பேக்கேஜ் இருக்குது. இந்த பேக்கேஜ் மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. At the rate quality, at the rate warranty, at the rate இந்த சிஸ்டம் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லா ரகமான ப்ராடக்ட்டும் எல்லா ரகமான குவாலிட்டியும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனில் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பொருள் வந்து உங்களுக்கு கையில் கிடைக்கிற வரைக்கும் நம்மளோட ரெஸ்பான்சிபிள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பார்சல் வந்து சப்போஸ் வந்து டிவி உங்களுக்கு எதுனா சப்போஸ் பிரேக் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் வித்தின் எங்களுக்கு 3 to 4 ஹவர்ஸில் எங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். இல்லை சார் எனக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கொடுங்கன்னா நம்ம ஆள் வந்து ஃபிட் பண்ணி பணம் கூட வாங்கிட்டு போகிற பழக்கம் நமக்கு உண்டு. அதுக்கு சில சார்ஜஸ் வாங்குவாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணுறது உண்டு. இல்லை இந்த 3 டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு நீங்கள் வந்து நீங்கள் விசிட் பண்ணி வாங்கினா கண்டிப்பாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஹப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஹப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 50லேருந்து 1 லட்சம் ரூபாய் நீங்கள் சம்பாரிச்சு நீங்கள் வந்து நீங்களும் பணக்காரங்க ஆகலாம்.
ஓ,
எப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிவிஸ் வந்து எக்கனாமிலிருந்து பிரீமியம் ரேஞ்ச் வரைக்கும் டிவிஸ், ஃப்ரிட்ஜஸ், Washing machines, ஏகப்பட்ட அப்ளையன்சஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்களும் வந்து ஒரு சின்னமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நீங்களும் உங்கள் ஏரியாவில் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு யூத்தாக இருக்கலாம், ஒரு உமன் என்டர்பிரினர் இருக்கலாம், அதே மாதிரி ஒரு வயசானவராக இருக்கலாம். நீங்கள் உட்கார்ந்த இடத்துல நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணி தருவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு புது சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். அந்த சிஸ்டம் என்ன கேட்டிங்கன்னா ஃப்ரான்ச்சைசி சிஸ்டம். அந்த ஃப்ரான்ச்சைசி சிஸ்டம் என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம கம்பெனி மூலியமாக ஒரு மேனேஜரும் ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டும் நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு சம்பளம் வந்து கம்பெனி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்க்குற எக்ஸாம்பிள் ஒரு மதுரையோ திருச்சியோ இல்லை ஒரு எதனா ஒரு ஸ்டேஷனில் நீங்கள் ஒரு கடை வைக்கலாம். அந்த கடைக்கு ஒரு ரெண்டு கம்பெனி தரும்.
கடை ரெண்ட் கொடுத்துருவீங்க.
அதே மாதிரி கடை ரெண்டு கம்பெனி தரும். அதே மாதிரி அன்லிமிட்டெட் பப்ளிசிட்டி. ஸோ அந்த பப்ளிசிட்டி கம்பெனி பண்ணி தரும். அது மாதிரி இல்லாத உங்களுக்கு மாதம் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் வந்து உங்களுக்கு 60,000 ரூபா கம்பெனி தரும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பட்ஜெட் வந்து மட்டும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் நீங்கள் உட்காந்தா போதும். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் என்னை கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபிக்ஸ்டு மந்த்லி இன்னைக்கு இந்தியாவில் எலக்ட்ரானிக்ஸில் வந்து ஃபிக்ஸ்டு மந்த்லி 60,000 ருபீஸ் கொடுக்குற கம்பெனி எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம Sanyoo கம்பெனி இப்போ ஆந்திரா தெலுங்கானாவில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 35 டீலர்ஸ் இப்போ வரைக்கும் நம்ம ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் 250+ டீலர்ஷிப் நம்ம கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டிலேயே நம்ம வந்து ஒவ்வொரு 20-30 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு சென்டரில் நம்ம ஸ்டோர் வந்து நம்ம அப்ளிகபிள் கொடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம பிஸ்னஸில் நம்ம ஒரு பார்ட்னராக நம்ம வந்து நம்ம பண்ணிக்குவோம். உங்களுக்கு எந்த விதமான டவுட் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக என்னை கூப்பிடலாம், அவங்களுக்கு விவரமாக எடுத்து சொல்கிறேன். அதே மாதிரி இல்லை சார், சிம்பிளாக பிஸ்னஸ் பண்ணாலும் சிம்பிளாக பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு மாதம் 30-40 வர மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் முழு சப்போர்ட் நான் கண்டிப்பாக பண்ணி தரேன். ஸோ மொத்தத்துக்கு உங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரகமான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் விசிட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். பெரிய டிவிஸ் முக்கியமாக உங்களுக்கு வெப்ஓஎஸ் டிவிஸில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷோரூம் கண்டிப்பாக போங்க. நம்மகிட்ட வந்து ப்ரைஸ் கேளுங்க, பாதிக்கு பாதி கம்மி இருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் எங்கே இது பார்க்குறீங்களோ அதை விட சூப்பர்பான, அதை விட உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியரான பிக்சரேஷன் சவுண்ட் சிஸ்டமோட நம்பர் 1 லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசிஷன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நம்மளோட ஷோரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டல் ரோட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரப்பம்பாளையம்ங்கிற ரோட்ல உள்ள வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சிவகாமி ஃபங்க்ஷனலுக்கு எக்ஸாக்ட் பேக் சைடில் ஸ்டோர் அண்ட் கோடவுன் லொக்கேட் ஆயிருக்கு. மார்னிங் 10லேருந்து ஈவினிங் 9 வரைக்கும் நீங்கள் விசிட் பண்ணலாம். சண்டேஸ் கூட கண்டிப்பாக ஓப்பன் உண்டு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே சார், டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க சார். கண்டிப்பாக நேரில் வருவாங்க, இல்லை கான்டாக்ட் பண்ணுவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க சார்.